இங்கே எல்லாத்துலேயும் இது சரி, இது தவறு, இது நல்லது, இது கெட்டது, இது சரியாக இருக்குது, இது சரியாக இல்லை, இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, இப்படி எல்லாமே உங்களுடைய அறிவால் தான் பிரித்து வச்சுருக்கீங்க. அப்படி பிரித்து வச்சுருக்கனால தான் இங்கே முரண்பாடுகளை பற்றியும் வேறுபாடுகளை பற்றியும் ஏற்ற இறக்கங்களை பற்றியும் பாவ புண்ணியங்களை பற்றியும் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இயற்கையில் இங்கே எந்த வேறுபாடுகளோ எந்த முரண்பாடுகளோ எந்த ஏற்ற இறக்கங்களோ கிடையவே கிடையாது. இயற்கை முழுமையாக செயல்பட்டுருக்கு. அது அது தனித்தன்மையோட, தனக்கான இயல்போட, தனக்கான அழகோட முழுமையாக செயல்பட்டுருக்கு. இந்த முழுமையோட உச்சபட்ச வெளிப்பாடு தான் மனிதன். மனிதனுக்கு தான் இங்கே இருக்கிற எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத மாறுபட்டு மனிதனுக்கு தான் மனமும் அறிவும் கொடுக்கப்பட்டு இருக்கு. எதற்கு அந்த மனமும் அறிவும் கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்னா, அந்த முழுமையாகவே தானும் இருக்கும் அப்படின்னு உணர்வதற்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சுயமாக தான் இருக்கும், அந்த இறைத்தன்மையாக தான் இருக்கும், அந்த இறை சக்தியாக தான் இருக்கும், இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த இயக்க சக்தியாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்வதற்கு தான் உங்களுக்கு அந்த மனமும் அறிவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எதற்கு அந்த அறிவு கொடுக்கப்பட்டதோ அதற்கு பயன்படுத்தாமல் அந்த அறிவாலேயே இது சரி தவறு, இது நல்லது இது கெட்டது அப்படின்னு பிரித்து, இதில் ஜாதி மதம் மொழி இனம்னு எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்துலேயும் ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அதில் சிக்கிக்கிட்டு இருக்கனால தான் இந்த முழுமையை மனிதன் தவற விட்டுறான். அந்த முழுமையை நிலை பெறதுக்கு அவனோட அறிவால் இந்த பிரித்து வச்சுக்கிட்டது தான் தடையாகவே இருக்குது. ஆனால் இங்கே மதங்கள் இருக்கிறதுக்கான நோக்கமே என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த முழுமையை அடையிறதுக்கான அது வழிமுறைகளாக தான் இங்கே கொடுக்கப்பட்டு இருக்குது. இங்கே எந்த ஒரு முரண்பாடுகளுமே இல்லை. முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் முரண்பாடுகளின் சங்கமமாக இங்கே ஒரே ஒரு உண்மை தான் அத்தனையும் தாங்கி பிடிச்சிட்ருக்கு. அனைத்து மதங்களோட சாரமும் அதுதான். இங்கே வழிமுறைகள் வேறு மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும், போதனைகள் போதிப்பது வேறு மாதிரி தெரிஞ்சாலும், ஆனால் அதனுடைய ஆழமான உட்கருத்து ஒன்று தான், ஒரே உண்மைதான். அதனுடைய முடிவான நோக்கம் ஒன்று தான். என்ன அப்படின்னா ஒரே இறைத்தன்மை தான், ஒரே இறை சக்தி தான், ஒரே சத்தியம்தான்.
அதனால் நீங்கள் தான் இதை பிரித்து வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. வெளியில் வேறுபாடுகள் தெரிஞ்சாலும் வேற்றுமைகள் தெரிஞ்சாலும் அதனுடைய வெளி தோற்றங்களில் வேறுபாடு தெரிஞ்சாலும் அதனுடைய மைய கருத்து ஒன்று தான். வழிமுறைகளில் வேறுபாடு தெரிஞ்சாலும் அதனுடைய முடிவு ஒன்று தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் மனிதன்தான் அறிவால் இந்த ஜாதி மதம் மொழி இனத்தெல்லாம் பிரித்து வச்சுருக்கான். நீங்கள் இத்தனை வேறுபாடுகள் பிரித்து வச்சுருந்தாலும் ஆனால் உங்களுக்குள்ளே இயங்குறது ஒரே முழுமை தான், ஒரே ஆதார சக்தி தான், அந்த ஒரே இறைத்தன்மை தான். ஒரே இறை சக்தியான ஒரே இறைவனை தான் அத்தனை பேருமே சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இங்கே எதையுமே பிரிக்காதீங்க, முழுமையை முழுமையாக ஏற்றுக்குங்க. அப்படி ஏற்றுக்கும் போது இங்கே இருக்கிற வேற்றுமைகள், முரண்பாடுகள், ஏற்ற இறக்கங்கள் அத்தனையுமே உங்களுக்குள்ள மறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஜாதி மதம் இனம் எல்லாமே மனிதனால் பிரிக்கப்பட்டது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை உள்வாங்கி எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே இடத்துல இருந்து எந்த வேலையை செய்கிறீங்களோ அதே வேலையை சிறப்பாக செய்து, எந்த ஜாதியில் எந்த மதத்தில் இருக்கீங்களோ அதே மதத்தில் இருந்து, எந்த நாட்டில் இருக்கீங்களோ அதே நாட்டில் இருந்து அந்த முழுமையை ஏற்று உணர்ந்து அதில் நிலை பெறுங்க. அப்போ இது எல்லாமே யார் பிரித்தது, எதுக்காக பிரிக்கப்பட்டதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது இறைசக்தி யாரையும் வந்து எங்கேயும் தவறாக வைக்கலை. எங்கே வைக்கணுமோ எல்லாரையும் சரியாக தான் வச்சுருக்கு. எப்படி வைக்கணுமோ, எந்த இடத்துல என்னவா இருக்கணுமோ அதுவாக தான் வச்சுருக்கு. நீங்கள் அதை உணர்ந்து செயல்பட்டால் போதும். அத்தனைக்கும் நன்றி உணர்வோடு செயல்படுங்க. எல்லாத்தையும் முழுமையாக ஏற்றுக்குங்க. அந்த முழுமையை உங்களை உணர வச்சு அதில் அதுவே அதில் இரண்டரை கரைய வச்சிடும். வாழ்க்கையை கொண்டாடுங்க முழுமையில் நிலை பெற்று.